ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மாரி செல்வராஜோட இயக்கத்துல கர்ணன் அப்படின்ற திரைப்படத்துல தனுஷ் கதாநாயகனா நடிச்சு ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் பெரிய அளவுல ஒரு வெற்றியை கொடுத்த படமா தான் பார்க்கப்படுது. எல்லாரும் ஒரு ஃபிளேவர் ஆஃப் படம் பார்த்துட்டு இருந்தா அந்த ஃபிளேவரே ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு. கூடவே இந்த மாதிரியான ஒரு கதைக்களம் யாருமே எடுத்ததில்லை அப்படின்ற மாதிரி ஒரு புது வகையா கொடுத்துருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இவங்க ரெண்டு பேருடைய காம்பினேஷன்ல அடுத்து என்ன படம் அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இருந்துட்டே இருந்துச்சு. ஏன்னா தனுஷ் ஒரு பக்கம் அவருடைய இயக்கம் நடிப்புன்னு ரொம்ப பிஸி ஆயிட்டார். நிலவுக்கு என் மேல என்னடி கோபம் வெறும் இயக்கம், கூடவே நான் நடிக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி இட்லி கடை அப்படின்ற படம், அதுக்கு முன்னாடி ராயன், இப்படி வரிசையா நிறைய படங்கள் வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா இதே பக்கம் மாரி செல்வராஜன் பார்க்கும்போது கொஞ்சம் டைம் எடுத்து பைசன் அப்படின்ற படம் துருவிக்ரம வச்சு எடுத்துட்டு இருக்காங்க. அந்த படத்துக்காக பயங்கர மெனக்கெடலும் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. கூடவே இந்த படத்தையும் எப்படியாவது பெரிய அளவில் ப்ரமோட் பண்ணும் அப்படின்றதுக்காக இந்த படத்துல நிறைய நிறைய விஷயங்களை இன்புட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க பைசன் படத்துக்காக. அடுத்ததாக தனுஷை வச்சு இயக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு. ஏன்னா வேல்ஸ் ப்ரொடக்ஷன்ல தனுஷை வச்சு மாரி செல்வராஜ் இயக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பிளான் போயிட்டு இருக்கான். அதை ரொம்ப கன்ஃபார்ம் பண்ற விதமா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மாரி செல்வராஜ் ஜப்பான் போயிட்டு வந்தாங்க. ஏன்னா ஜப்பான்ல தான் இந்த படத்தை படமாக்குறதுக்கான நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கா, லொகேஷன்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்காக போயிருக்காங்க. கதையே நான் ரெடி பண்றதுக்கு ஏழு மாசம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே இந்த துருவிக்ரம் திரைப்படத்தோடைய ப்ரமோஷன் ஆக்டிவிட்டிஸ் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடக்கும் போதே பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்காங்களா, அதனால அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் செவன் மந்த்ஸ்ல ரெண்டு பேருடைய காம்பினேஷன்ல ஒரு படம் உருவாக போகுது. லோகேஷ் கனகராஜோடைய ப்ரொடக்ஷன்ல அவரோட கதை தான் பென்ஸ் அப்படின்ற திரைப்படம். பாக்யராஜ் கண்ணன் இந்த திரைப்படத்துக்கு திரைக்கதை எழுதி இயக்குறாரு அப்படின்றது நமக்கு தெரிஞ்சதுதான். இதை பத்தி நிறைய விஷயங்களும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் ஹாலிவுட்ல மட்டுமே தான் இந்த யூனிவர்ஸ் அப்படின்ற விஷயம்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஒவ்வொரு சூப்பர் ஹீரோவும் தனித்தனி இயக்குநர்கள் இயக்குவாங்க. ஆனா அதுக்கு ஃபைனலா டச் கொடுக்கறது அப்படின்னா கனெக்ட் பண்ற ஒரு விதம் இருக்கு. அதை அப்படியே லோகேஷ் கனகராஜ் பண்றாங்க. ஆனா இங்கேயும் வெவ்வேறு இயக்குநர்கள் எடுக்கலாம், ஒரே யூனிவர்ஸை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுத்ததே லோகேஷ் கனகராஜ் தான். அண்ட் அவரோட கதையை தான் நான் திரைக்கதையை எழுதுறேன். ஆல்மோஸ்ட் இதில் முன்னாடி எல்சியூவில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சோ அதெல்லாம் இந்த திரைப்படத்தில் இருக்காது. ஆனால் இதை எல்சியோட தான் நாங்கள் கனெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பென்ஸ் திரைப்படம் ஒரு எல்சியூ திரைப்படம் அப்படின்றது ஒரு கன்ஃபார்மே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அது எப்படி கனெக்ட் பண்ண போறாங்க அப்படின்றது தான் சுவாரஸ்யமே. சீக்கிரமாக அதை பற்றி நமக்கு தெரியும். லூசிஃபருக்கு கதை எழுதிய முரளியோடைய கதையில இப்போ ஆர்யா நடிக்க போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் அப்டேட்டா கிடைச்சிருக்கு. ரன் பேபி ரன் அப்படின்ற திரைப்படத்தை இயக்கிய ஜுவின் கிருஷ்ணமூர்த்தியோடைய இயக்கத்துல இந்த படம் உருவாக போகுது. ஆல்மோஸ்ட் டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படம் ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு அப்புறமா அவரும் மிஸ்டர் எக்ஸ், வேட்டுவோம் அந்த மாதிரியான திரைப்படங்கள்லாம் பெரிய அளவில் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கார். இந்த நிலையில அடுத்தடுத்ததாக அவருடைய அப்டேட்டும் வந்துட்டு இருக்கு. ஸோ ஆர்யாவுடைய முப்பத்தி ஆறாவது திரைப்படம் இந்த ஒரு காம்பினேஷன்ல உருவாக போகுது. லூசிஃபர் அப்படின்ற திரைப்படத்தெல்லாம் எழுதுனதுக்கு அப்புறமா அந்த கதையாசிரியர் இந்த படத்தில் எழுதுறாருன்னா அப்போ இதுவும் கிட்டத்தட்ட ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராங்கான மூவியாக இருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் தாட் ப்ராசஸ் போக, ஆனால் சீக்கிரமாக இந்த படம் எதை பற்றின ஒரு ஜேர்னர் அப்படின்றது நமக்கு சொல்லுவாங்கன்னு நம்பலாம். பி எஸ் மித்ரனுடைய இயக்கத்தில் சர்தார் டூ அப்படின்ற திரைப்படம் படத்துடைய கிளிம்ஸை ரிலீஸ் பண்ணும்போதே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, இது ஒரு ப்ரோ ட்ரைலர் தான், கண்டிப்பாக இந்த படம் சூப்பராக இருக்க போகுது, அங்கங்கே இந்தியன் டூவோட சாயல் இருந்தாலும் படம் பார்க்க நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நம்புறோன்ற மாதிரி இந்த ட்ரைலரை பார்த்தே நிறைய விஷயங்கள் பேசினாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த சர்தார் டூ திரைப்படமும் என்வாயன்மெண்டல் பற்றி பேசுகிற ஒரு திரைப்படமாக தான் அமைஞ்சிருக்கு. சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும் அப்படின்ற எண்ணத்துல போராடக்கூடிய ஒருத்தராக தான் பார்க்கப்படுதுன்னுலாம் சொன்னாங்க. இந்த ஏர் பொல்யூஷனை மையமாக வச்செல்லாம் எடுக்கிறாங்கலாம் சொன்னாங்க. சரி, இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்சு இந்த படத்துடைய ஷூட்டிங் wrap அப் ஆயிருச்சு அப்படின்ற அப்டேட் கொடுத்ததுக்கு அப்புறமா நினைச்சதை விட ரொம்ப ஃபாஸ்ட்டாக இந்த படத்துடைய வேலைகள் நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எப்பவுமே போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்குன்னு ஒரு டியூரேஷன் எடுத்துப்பாங்கல்ல, அதெல்லாம் இல்லை. ஏன்னா கார்த்தியுடைய படம் ரிலீஸ் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால சீக்கிரம் ரிலீஸ் பண்ணணும், பட்டுன்னு வேலையை முடிங்க அப்படின்னு சொல்லி இந்த படத்துடைய ரொம்ப ஸ்பீடான ஒர்க்கை இப்போ கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சீக்கிரமாகவே இந்த படத்துடைய ரிலீஸ் அப்டேட் நமக்கு கிடைக்கும்னு நம்பலாம். ராஜமௌலியோடைய இயக்கத்தில் பாகுபலி அப்படின்ற படம், இந்த படம் வந்ததுக்கு அப்புறமா தான் பேன் இண்டியா அப்படின்ற ஒரு விஷயமே தெரிய ஆரம்பிச்சது. அப்படி ஒரு பேன் இண்டியாவை கிரியேட் பண்ண திரைப்படம் பாகுபலி. ஸோ பாகுபலி ஒன் டூ அப்படின்னு சொல்லி ரெண்டையும் பார்ட் பார்ட்டாக ரிலீஸ் பண்ணாங்க ரொம்ப பெரிய கேப்ல. இருந்தாலும் கோடி கோடியாக வசூல் அடித்த ஒரு திரைப்படமாக இந்த படம் பார்க்கப்படுது. தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் அதிக வசூல் சாதிச்ச ஒரு திரைப்படம் இதுதான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ராஜமௌலியோட இயக்கத்தில் பிரபாஸோடைய நடிப்பில் ரிலீஸ் ஆன பாகுபலி அதுக்கப்புறமா பெருசாக யாருமே அதை பற்றி பேசல அப்படின்னாலும் சரித்திர படங்கள் வந்து என்ன பாகுபலி படமா அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு முத்திரை பதித்த திரைப்படம். இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் எப்படி படத்தை அப்படியே ஜாயின் பண்ணி பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டையும் காம்போ ரெடி பண்ணி இந்த படத்தை கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஆனால் இந்த படம் அப்படியே நம்ம பார்த்த ஒன் டூ அப்படின்னு செப்பரேஷன் இல்லாமல் உள்ளுக்குள்ளேயே இந்த படத்தை எடிட் பண்ணி ஒன் டூவையும் சேர்த்து ஒரு திரைப்படமாக ரிலீஸ் பண்ணலாமான்னு பிளான் பண்ணுறாங்களாம். அப்படி ரிலீஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்துக்கு பெரிய அளவில் வசூல் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா படத்தை தனியாக ரிலீஸ் பண்ணாலே பார்க்குறதுக்கு ஆட்கள் ரெடி. ஆனால் இப்படி ஒரு புது வகையான டெக்னிக் யூஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இந்த படம் வேறு லெவலுக்கு போயிடும் அப்படின்ற மாதிரி நம்ம படத்தை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி நம்மளுடைய சினிபுத்தில் cinema பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.